எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு இருக்கேன். ரொம்ப சின்ன வீடியோ தாங்க, சரிங்களா? நம்ம வந்து பசங்களுக்கு வந்து சத்து மாவு வந்து வாங்குகிறோம் இல்லைங்களா? கடையில் வாங்குகிற அது எந்த பிராண்டாக வேணால் இருக்கட்டும், வாங்குகிற மாவு வந்து நம்ம வந்து அப்படியே கஞ்சி போட்டு கொடுக்கறத விட அதில் வந்து கொஞ்சம் சில பொருள், ரொம்ப முக்கியமான சில பொருளை மட்டும் சேர்த்து நம்ம அதை அரைச்சி நம்ம அதோட மிக்ஸ் பண்ணி நம்ம வாங்கின பொடியோட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கஞ்சி வச்சு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவே இருக்குங்க பசங்களுக்கு. நான் எப்போவுமே சத்து மாவு வாங்கும்போதும் நான் வந்து அதை வந்து முளை கட்டி அவங்க வந்து ப்ராப்பராக செய்வாங்க, சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளால் வந்து அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்றதுனால நான் வந்து மாவு பாக்கெட்டாக வாங்கிடுவேன். வாங்கிட்டு பையனுக்கு வந்து எது எது ரொம்ப முக்கியமான ரொம்ப ஹெல்த்தான ஒரு பொருளோ அதை வந்து கூட சேர்த்து பவுட்ரு பண்ணி அதோட மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தாங்க நான் வந்து கஞ்சி வச்சு கொடுப்பேன். நான் வந்து இன்றைக்கி வந்து என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டலாம். ஆல்ரெடி நான் வந்து வறுத்து வச்சுட்டேன், சரிங்களா? பயங்கர 3-4 நாளாக வந்து நான் ஸ்டாப்பாக மழைன்றதுனால கொஞ்சம் இடி மழையாக இருக்கிறதுனால எந்த நிமிஷம் வேணால் கரண்ட்டு போய்டுன்றதுனால தான் நான் வந்து வீடியோ எடுக்கலை வறுக்கும்போது, சரிங்களா? நான் எல்லாம் வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இன்னொரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி தாங்க அரைக்கலாம் அப்படின்னு வீட்டில் வந்து இட்லி பொடி தீர்ந்து போச்சு. அதனால் சரி இன்றைக்கி அரைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணி வறுத்து வச்சுருக்கேன். அதையும் அதுலேயும் நான் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன் அப்படின்றத, அதாவது என்னோடய ஸ்டைலில் வந்து அதை நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி நான் வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து 1 கிலோ மாவு வந்து வாங்கியிருக்கேன், சரிங்களா? நான் வந்து மன்னா சத்து மாவு தாங்க வாங்குவேன், அதான் நான் வாங்கியிருக்கேன், சரிங்களா? அதுக்கு வந்து அது அந்த மாவே நல்லாயிருக்கும். இருந்தாலும் என்னோடய திருப்திக்கு வந்து நான் கொஞ்சம் சில பொருள்லாம் இதில் எப்போவுமே ஆட் பண்ணுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1 கிலோ இப்போ நான் மாவு வாங்கியிருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு 100 கிராம் வந்து முந்திரி, 50 கிராம் வந்து பொரிகடலை, அதே மாதிரி ஒரு 50 கிராம் வந்து சிறுபருப்பு, பைத்தம்பருப்பு இருக்குது இல்லைங்களா அந்த பருப்பு. அதுக்கப்புறம் ஏலக்காய், இதை பாருங்கள் ஏலக்காயை தெரியுதுங்களா விதை. ஏலக்காய் வந்து நான் எப்போவுமே வந்து உரிச்சிட்டு தோலெல்லாம் எடுத்து உரிச்சிட்டு தாங்க போடுவேன். இங்கே பாருங்கள், ஒரு 10 ஏலக்காய் நல்லா வாசனையாக இருக்குங்க. நீங்கள் ஏலக்காய் வந்து தோலோடு போடாதீங்க, சரிங்களா? அது வந்து அந்த தோலை உரித்து அந்த தோலை வந்து டீ தூளில் போட்டுட்டு அந்த விதையை மட்டும் நான் இதில் சேர்த்துருக்கேன், சரிங்களா? ஒரு 10லேருந்து 15 ஏலக்காய் சேர்த்துருக்கேன், சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையுமே ஏலக்காயை வறுக்க வேண்டியதில்லை, ஏலக்காயை உரிச்சிட்டு மட்டும் தனியாக வச்சுக்கிட்டு மற்ற பொருள் இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாத்தையும் நான் இப்போ சொன்ன மெஷர்மெண்ட் வந்து 1 கிலோ மாவுக்கு, சரிங்களா? அதை இதை போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இப்போ அதை நம்ம அதை வந்து பொடி பண்ணலாம். பொடி பண்ணிவிட்டு மொத்தமாக அந்த மாவையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி இதையும் அதாவது இதை அரைச்ச பவுட்ரையும் அதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது அரைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. ஏன்னா ஏலக்காய் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கிறதுனால அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் வந்து சத்து மாவு வாங்கி நீங்கள் கஞ்சி வச்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி கொஞ்சம் பொருளை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து கஞ்சி மாதிரி வச்சு கொடுத்து பாருங்கள். உண்மையிலேயே வந்து டேஸ்ட்டும் வாசனையும் அந்த கஞ்சி வைக்கும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. சரிங்களா? குடிக்கும்போது டேஸ்ட்டும் வந்து நல்லா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சத்து மாவுக்கு ரெடி ஆகிடுச்சிங்களா? அடுத்தது இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். சரிங்களா? முக்கால் டம்ளர் வந்து உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்கு இல்லைங்களா, அது எடுத்திருக்கேன். ஒரு 25 கிராம் எள்ளு வறுத்து போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க வத்த மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 15லேருந்து 20 மிளகா கிட்டே சேர்த்துருக்கேன். பெரிய டம்ளர், நல்லா ஹார்லிக்ஸ் டம்ளர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, முக்கால் டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு, எள் வந்து ஒரு 25 கிராம், 50 கிராம் பாக்கெட்டில் பாதி போட்டேன். சரிங்களா? எள் வறுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், புளி வந்து நல்லா கொஞ்சம் தேவையான அளவு புளி போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து வெல்லமும் நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்திருக்கேன். இதுவும் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி மிளகு சும்மா ஒரு 10 மிளகு, நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் ஒரு 10 மிளகு. ரொம்ப போட்டிங்கன்னா சுள்ளுன்னு ஒரு காரம் வந்துடும். சரிங்களா? மிளகாயும் தாண்டி ஒரு மாதிரி அந்த மிளகு காரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சுள்ளுன்னு ஆகிடும். பசங்கள்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் சும்மா ஒரு வாசனைக்கு ஒரு 5 இல்லை 10 மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். சரிங்களா? இவ்வளோதாங்க இன்றைக்கி இதில் நான் சேர்த்துருந்தது. இப்போ இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம இந்த இட்லி பொடியை அரைக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து மிளகா, புளி, அந்த வெல்லம். சரிங்களா? இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பருப்பை போடணும். பாருங்கள், பருப்பு போட்டு அரைக்கும் போதே கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணிவிட்டு இந்த டைமில் நம்ம கொஞ்சம் பெருங்காய பொடியை சேர்த்துக்கலாம். பருப்பு போட்டதுக்கப்புறமும் சேர்க்கலாம், இந்த டைம்லேயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பருப்பை இதை கூட போட்டு நான் வந்து எந்த அளவுக்கு அரைக்கிறேன் சரிங்களா அப்படின்றத, நைஸாக அரைக்கிறேன்னா இல்லை குறை குறை அரைக்கிறதா அப்படின்றத காட்டுறேன். இப்போ நம்ம இட்லி பொடி வந்து நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதாவது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, கொர கொரன்னு இருக்கக்கூடாதுங்க. ஒரு ரவை பதத்துக்கு அந்த பருப்புலாம் வந்து அரைஞ்சிருக்கணும். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து இதில் புளியும் சேர்ப்பேன், வெல்லமும் சேர்ப்பேங்க. உங்களுக்கு வந்து புளிப்பு உப்பு காரத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சரிங்களா. அதே மாதிரி தயவு செஞ்சு வெறும் வாணலில் தான் இதை இந்த பருப்புலாம் வறுக்கணும். எண்ணெய் போட்டு வறுத்துறாதீங்க சரிங்களா. கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி சிகடு வாசனை வந்துடும். இந்த மாதிரி ட்ரை பேனில் தான் போட்டு நம்ம பருப்பு வத்தல்லேருந்து எல்லாமே வறுக்கணும். சில பேர் வந்து கட்டி பெருங்காயமாக இருந்தால் அதை மட்டும் எண்ணெயில் பொரித்து நல்லா எடுத்துகிட்டு அதை இது அரைச்சிக்கலாம். நான் அதையும் வந்து எண்ணெயில் பொரிக்கக்கூடாதுன்றதுனால தான், எண்ணெயே இதில் சேரக்கூடாதுன்றதுனால தான் நான் வந்து பெருங்காயத்தூளாக சேர்க்குறேன் சரிங்களா. தேவைப்படுறவங்க கட்டியாகவும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து இந்த மாதிரி பொடியாகவும் சேர்த்துக்கலாம் சரிங்களா. நான் மெயின் ரீசன் கட்டி பெருங்காயம் போடாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது எண்ணெயில் பொரிய வேண்டாம், பொரிச்சதை போட வேண்டாம் அப்படின்றதுனால தாங்க. எங்கள் வீட்டில் இந்த பொடி அரைச்சேன்னா குறைஞ்சது 15 நாள்லேருந்து 20 நாள் இருக்குங்க. மாதத்துக்கு 2 தடவை அரைக்கிற மாதிரி இருக்கும். என் பையன் வந்து தோசையிலேருந்து சப்பாத்திலேருந்து எல்லாத்துக்குமே வந்து இட்லி பொடி தாங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். நம்மளுக்கு சட்னி கூட வேலை இருக்காது இட்லி பொடி இருந்துட்டால். நான் இப்போ ஒரு 20 நாளாக வந்து வெயில் நேரமாக இருக்கேன்றதுனால கொஞ்சம் இட்லி பொடி அரைக்காமல் வச்சுருந்தேன். சரி, இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட்டு மாறுறதுனால கொஞ்சம் அரைக்கலான்னு இன்றைக்கி அரைச்சிருக்கேன். இப்போ வந்து பெரிய கிண்ணத்தில் இந்த 1 கிலோ மன்னா சத்து மாவை வந்து நான் அதில் கொட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு நல்லா இதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கே திரித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பருப்பு பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அதை வந்து அரைச்சதுக்கப்புறம் அதில் வந்து கட்டி இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அந்த மாவில் வந்து அந்த முந்திரி பருப்பு நீங்கள் எப்படி அரைச்சாலும் கொஞ்சம் கட்டி கட்டியாக தாங்க விழ செய்யும். இதை வந்து இந்த பருப்பை வந்து ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் கூட அதில் கொரகொரப்பு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ வந்து இதில் இருக்கிற கட்டியை ஃபுல்லாக இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு நம்ம வந்து அந்த மண்ணா சத்து மாவில் சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டே போடுங்க. இதை விட அதிகமாக நீங்கள் சேர்த்திங்கன்னா கொழு கொழுன்னு ஆகிடும் உங்களுக்கு. சரிங்களா? நான் போட்ட அளவே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வறுத்ததுக்கப்புறம் நல்லா சூடு ஆற விட்டுட்டு தான் நம்ம வந்து அரைக்கணும். சூட்டோடு அரைச்சிடக்கூடாது. இப்போ இதையும் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மாவு ஃபுல்லாக இதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூப்பரான சத்து மாவு ரெடி ஆகிடுங்க. இது வந்து ஒரு டம்ளர் தண்ணிக்கு வந்து ஒரு ஸ்பூன் மாவு போடுங்க. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னே நல்லா பச்சை தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும்.